P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் இன்றைய தினத்தில் திருவண்ணாமலையில் அண்ணாமலை தரிசனம். சிறப்பாக சில விஷயங்கள் நடைபெறும் என்பது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் நோக்கம். சிவனடியார் என்பது சில விஷயத்துக்கு நாம் ஈக்குவலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்த் இன்றைய தினத்தில் திருவண்ணாமலையில் சிறப்பு தரிசனம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக உதவியாளராக இருந்த ராம்குமார் மற்றும் பலரும் அவர் கூட போயிட்டு வந்தாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். தேமுதிக என்பது ஒரு பெண்மணியாக இருந்து ஒரு அரசியல் களத்தில் ஒரு சாதனை என்பது மிக பிரமாதமாக அது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று சாத்தியமாக ஜெ எல்வி ஜெயலலிதா அம்மையார் போலவே தேமுதிக தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு பயணத்தையும் தொடர்கிறார்கள். நாளைய தினத்தில் அந்த பாலியல் வன்கொடுமை போராட்டமாக நாளை ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. தேமுதிக கேப்டன் விஜயகாந்த் அவர் மனைவி இன்று திருவண்ணாமலையில் சிறப்பு தரிசனம், சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சற்று முன் மதியம் அளவில் அங்கு நடைபெற்றது. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று என்றும் கேப்டன் வழியில் நான்.